அன்பு நேயர்களே, இலங்கையின் ஒரு பேசு பொருளாக செம்மணி புதைக்குழி இது கடந்த 3 தினங்களாக அடிபட்டு வருகின்ற பெரிய ஒரு இஷ்யூவாக, அதில் குறிப்பாக மஹிந்த அணிக்குள் மிகவும் ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கின்றது. ஒரு பாரிய விடயமாக செம்மணி புதைகுழி பார்க்கப்படுகின்றது. அதிலும் அந்த சாட்சியாளர் என்று சொன்னோம் இல்லையா, அவர் ஆமிக்காரன் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச, எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். நாம் செம்மணி குறித்து பகுதி 1 இருந்து 6 வரையுமான பல வகையான செய்திகளை தந்திருக்கணும். அதில் உள்ளுக்குள் சென்று நீங்கள் விரும்புகின்றவர் பார்க்கலாம். நாம் தொடர்ந்து அவைகளை பற்றி சொல்லிக்கொண்டு நேரத்தை காலத்தையும் கடத்த முடியாது. லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்சே மிக பெரிய சாட்சியாளர். தற்போது மரண தண்டனை கைதியாக, அதாவது எமது கிருசாந்தி மாணவி இருக்கா இல்லையா, சுண்டுகுழி மாணவி கிருசாந்தி கொலை வழக்கில் மிக முக்கியமான சாட்சியாளர், தூக்கு தண்டனை கைதி அவராக தூக்கு தண்டனை வழங்கப்பட்டு தற்பொழுதும் கைதியாக அவர் இருக்கின்றார். அவருடைய மனைவி ஒரு கடிதத்தை தற்பொழுதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு பதிவு தபால் மூலம் அனுப்பியதாகவும், அந்த கடிதம் தான் இப்பொழுது இலங்கை ஊடக பரப்பிலும் அரசியல் பரப்பிலும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. செய்திக்குள் செல்வோமா? நம்ம மாணவி கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக தண்டிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழி தொடர்பான எந்த ஒரு சர்வதேச விசாரணையிலும் சாட்சியம் அளிக்க விருப்பம் தெரிவித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு கடிதம் ஒன்று வரையப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 7வது பெட்டலியன் ராணுவ தலைமையகத்தில் கொலை செய்யப்பட்டு கேப்டன் லலித் ஹேவேகே உத்தரவின் பேரில் செம்மணி புறக்காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட கிருசாந்தி குமாரசாமி மற்றும் அவரது குடும்பத்தினரின் உடல்களை அடக்கம் செய்வதே இந்த கொலையாளியின் கொலைகளில் ராஜபக்சவின் ஒரே தொடர்பு என்றும் அவரது மனைவி கடிதத்தில் குறிப்பிடுகின்றார். அதாவது சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்படுவதும் கொல்லப்படுபவர்களை புதைப்பது மட்டுமே இவருடைய கடமை என்றும் ஒரு கூச்சம் இல்லாமல் வெட்கம் இல்லாமல் அவருடைய மனைவி ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார். மனித குலத்துக்கு எதிரான சாட்சி அது. மனித குலத்துக்கு வேண்டப்பட்ட சாட்சி என்றாலும் அவனுடைய செயல்கள் மனித குலத்துக்கு எதிரான செயல்பாடு. அதை புடம் போட்டு காத்துக்கிட்டு இந்த சாட்சி. கீழ்மட்ட வீரர்களை தண்டிக்கும் அதே வேளையில் மூத்த அதிகாரிகளை பாதுகாப்பதற்காக முந்தைய அரசாங்கங்களை இந்த கட்டுரை விமர்சிக்கிறது.
நாங்க சொல்லுகின்ற கட்டுரை. சர்வதேச சமூகத்திற்கு இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்பு கூறல் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் தவறாக வழிநடத்துவதாகவும் கூறப்படுகிறது. 1998ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ராஜபக்சே தனது சாட்சியத்தின் நகல்களை பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார ஆகியோருக்கு அனுப்பியுள்ளார். மேலும் புதிய சுயாதீன விசாரணைக்கான முறையான கோரிக்கைகளையும் அனுப்பியுள்ளார். அடுத்த வாரத்திற்குள் ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலுக்கு ஒரு தனி கடிதம் அனுப்பப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இது நல்லொரு விடயமாக பார்ப்போமா? இது ஒரு நல்லொரு சகுனமாகவும் நான் பார்க்கிறேன். ஏனெனில் இப்பொழுது அவருக்கு இந்த சோமரட்ன அவர்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கொலை அச்சுறுத்தல் ஏற்கனவே இருந்துச்சு இல்லையா? இப்போது அந்த கொலையின் அடுத்த கட்டமாக இவர் சர்வதேச ஜெனீவா வரையும் இவர் சாட்சியாக சொல்ல போனால் நிச்சயமாக இவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கும். அதையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இந்த தமிழ் அமைப்புகளுக்கு இருக்கின்றது. ராஜபக்சே, இந்த சோமரட்ன ராஜபக்சே 1990ஆம் ஆண்டில் இலங்கை இராணுவத்தில் இணைந்து கொள்கின்றார். இராணுவ சேவையில் சாதாரண சிப்பாயாக 1996ஆம் ஆண்டில் யாழ்ப்பாணத்தில் 7வது பெட்டாலியனில் பணியாற்றும் போது கைது செய்யப்படுகின்றார். 90ஆம் ஆண்டு சேவையில் சேர்ந்த ஒருவர் 96ஆம் ஆண்டு கைது செய்யப்படுகின்றார். ரேப்பிங், டோர்ச்சர் ஏகப்பட்ட மனித குலத்துக்கு எதிரான விடயங்களை கையாண்டதற்காக கைது செய்யப்படுகின்றார். 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு 29 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டதார். தொடர்ந்து 96ஆம் ஆண்டு இன்று வரையும் அவர் சிறையில். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு இதுக்கு மேலே இனி எந்த தீர்ப்பும் வரையிலாது. ஜனாதிபதி, இந்த ஜனாதிபதி போலுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்க போறல, கோட்டையன் கொடுக்கல, தப்பிட்டாங்க என்றாலும் இனி கிடைக்க போறல. இருக்கிற கொஞ்ச காலமாவது சாட்சியாக மாறி வெளிவரலாம் என்று பார்க்கின்றார்கள். பார்க்கலாம். கிருசாந்தி குமாரசாமி மற்றும் அவரது குடும்பத்தினரை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததில் அவரது பங்கு நேரடி உத்தரவின் கீழ் செம்மணியில் உடல்களை அடக்கம் செய்வது மட்டுமே என்று கூறி கொலைகளில் ஈடுபடுவதை அவர் மறுக்கிறார். இவர் கொலை செய்யலையாம், இவங்க அடிச்சு கொலை செஞ்சு மண்டையில் அடிச்சு மண்டை ரத்தம் ஒழுக மண்டை ஓடு வெடிக்க இவரை கையில கொடுப்பாங்களாம், இவர் மம்பட்டியை கொண்டு புதைப்பாராம். நாசமா போன சனியன்களா. சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக கூறப்படும் பாதிக்கப்பட்டவர்களின் உடல்கள் 7வது பட்டாலியன் தலைமையகத்திலிருந்து செம்மணி புறக்காவல் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டன. இந்த சம்பவங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக நடந்ததாக கூறப்படும். அதாவது இவன் சேவையில இருந்த காலம் ஒரு வருடமாக நாளாந்தம் இந்த கசாப்பு கடையில மாடு வெட்டுவாங்கல்ல, ஆடு வெட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 5 7 10 பொடிகள் வார இவன் புதைக்கிற. டேய், நீங்க உசுரோட இருக்கீங்கடா பாத்துக்கிட்டு, நீங்க என்ன சாகாம இருக்கீங்கடா, நாசமா போன சனியன்களா.
செம்மணி புறக்காவல் நிலையத்தை காக்க 6 வீரர்கள் நியமிக்கப்பட்டனர். வீரர்கள் நீங்களா கிட போக்கிரி பயல்களா? ராஜபக்சே, சோமரட்ன ராஜபக்சே மற்றும் 5 பேர் விடுதலை புலிகள் உறுப்பினர்களாக அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர்கள் புறக்காவல் நிலையத்திலிருந்து இராணுவ தலைமையகத்துக்கு தினமும் பெரும்பாலும் மாலைய 4 மணிக்கு பிறகு லரியில் அழைத்துச் செல்லப்பட்டு அவர்களின் உடல்கள் கொண்டு வரப்பட்டன. அப்ப தினமும் தினமும் 4-5 பொடி வந்துகிட்டே இருக்குமா. ராஜபக்சவுக்கு எதிராக கூறப்பட்ட ஒரே ஒரு ஆதாரம் அடக்கம் செய்யப்பட்ட இடங்களை அடையாளம் காண்பதுதான். குற்றம் சாட்டப்பட்ட 5 பேரும் அடக்க உத்தரவுகளை நிறைவேற்றியதாக மட்டுமே ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகின்றது. அதாவது இவன் சாட்சியத்திலே ஏற்கனவே அவன் பலமுறை சொல்றான், இந்த எனக்கிட்ட தருவாங்க, அதை சித்திரவதை செய்யற, ரேப் பண்ற எல்லாம் செஞ்சிட்டு மண்பட்டியின் பின்புறத்தால், நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, மண்பட்டியின் பின்புறத்தால் அது அந்த போஸ்ட் கிட்டத்தட்ட 40 கிலோ வெயிட்டுக்கு வரும். அப்ப ரேப் செய்யற எல்லாமே பண்ற, கண்ணுக்கு முன்னுக்கு ஆண்கள் முன்னுக்கு எல்லாம் செய்யற எல்லாமே பண்ணிட்டு நிர்வாணமாக்கிட்டு மண்பட்டியின் பின்பக்கத்தால் மண்டையை குறிவைத்து தாக்குவது, தாக்கியவுடன் நிலை குலைந்து அவ்விடத்திலே அவர்கள் சடலமாக விழுகின்றார்கள். இதை சொல்லவே நமக்கு மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாத்தீங்களா? ஷிக் சண்டா இன்னொரு நாட்டுல வாழ்றோம் பாருங்க. ஷிக். எனவே அப்படியான கொலையை செய்த ஒரு கொலையாளி தான் இவனும். இவர் சாட்சியா மாட்டாரா? அவர் உத்தமனா முடியுமா? டேய் கொலகார பசங்க நீங்க எல்லாமே நீங்க கொலகாரங்களாடா, உனக்கு ஏதோ நீ இருக்கிறாய், ஆனா கொஞ்சம் ஆனா இவன் கொஞ்சம் கருணையும் காட்டியிருக்கிறான், சிலவங்களை எடுத்து முட்டிக்கிறான். இந்த விடயம் குறித்து பாருங்க, எங்கிருந்து வருது பாருங்க. இவர் ஒருத்தன் கிளம்புறான், இவனும் ஒரு போர்க்குற்றவாளி. இந்த நான் சொல்லப்படுகின்ற பின்னுக்கு வருகின்ற ஒருவனும் ஒரு போர்க்குற்றவாளி. கிருசாந்தி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரட்ன ராஜபக்சேவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் படுகொலை தொடர்பில் விசாரணை நடத்துவது சிக்கலை ஏற்படுத்தும் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். யார் இவரு? இவரு கோட்டை என்ற ஃபெமிலிக்குள்ள உள்ள மிக நெருங்கிய உறவாளன். வர சொல்லிக்கு வருவீங்களே, எனக்கு தெரியாம உறவெல்லாம் தெரியாது, மாமனும் மச்சனும் இவனே ஒருத்தன் இருக்கிறான், மிகப்பெரிய நெருங்கிய உறவாளி. இவர் தான் பாதுகாப்பு. இவர காலத்திலே நடந்த விடயங்கள் தான். சோமரட்ன ராஜபக்ச சர்வதேச விசாரணைக்கு ஒத்துழைத்து சாட்சியம் அளிக்க தயார் என அவரது மனைவி கூறியுள்ளதானதை இவருக்கு பக்த கலக்கிற்று. இவ்வாறு இருக்க சோமரட்ன ராஜபக்ச சர்வதேச விசாரணைக்கு ஒத்துழைத்து சாட்சியம் அளிக்க தயார் என அவரது மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அதை தான் வன்மையாக கண்டிப்பதாக சொல்லலாம். அப்ப இவன் வந்து அந்த கொலகாரனை காப்பாத்துறதுக்கு இவர் துடிக்கிறார். இந்த நிலையில் இலங்கை இராணுவத்தினர் குற்றம் செய்திருந்தால் அவர்களுக்கு உள்ளக நீதி கட்டமைப்பின் கீழ் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாக சரத் வீரசேகர குறிப்பிட்டுள்ளார். எங்கடா நீங்க நீதி கொடுத்துறீங்கிற?
நீதிமன்றத்தார் குற்றவாளியாக்கப்பட்ட பலரையும் மைந்தண்ட காலத்திலேயும் கோட்டை என்ற காலத்திலையும் விடுதலை ஆக்கியிருக்கிறீங்க, பாவ மன்னிப்பு கொடுத்து. அதாவது ஜனாதிபதி என்ற வீட்டோ அதிகாரத்தின் கீழ், நிறைவேற்று ஜனாதிபதி என்ற அதிகாரத்தின் கீழ் நீதிமன்றத்தால் கொலை குற்றம் சாட்டப்பட்டுள்ள மரண தண்டனை கைதியெல்லாம் பாவ மன்னிப்பு கொடுத்து இவங்க நீதி கட்டமைப்பின் கீழே தண்டனை வழங்கப்படும் சொல்றாங்க. சிரிப்பா இருக்கல, வேடிக்கை இருக்கல, நக்கலா இருக்கல, துத்தை. சர்வதேச விசாரணைக்கு செல்ல முன்னர் உள்ளக நீதி கட்டமைப்பின் மூலம் விசாரணை நடத்துவது சிறந்தது என அவர் கூறுகிறார். யாரு? இந்த சரத் வீரசேகர. அத்துடன் இந்த விவகாரத்தை ஜனாதிபதி ஆணைக்குழு நியமித்து விசாரணை செய்வது சிக்கலை ஏற்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சோமரட்ன ராஜபக்சவின் மனைவி அனுப்பி வைத்துள்ள கடிதம் குறித்து இலங்கை ஜனாதிபதி எடுக்கவுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் கூறுகிறார். அதாவது வெங்கட பாவ மன்னிப்புல இந்த ஜனாதிபதி நடக்காது, வெங்கட துவரம் பருப்பு கடலை பருப்பு எல்லாம் அவர்கிட்ட வேகாது. இவருக்கு வகுத்த கலக்குதே, சரத் வீரசேகருக்கு வகுத்த கலக்கு, அவரும் ஒரு போர்க்குற்றவாளி. அப்ப சோமரட்ன ராஜபக்ச எங்கேயாவது வாய் திறந்தான் என்றால் அது ஒரு சர்வதேச சாட்சியாக மாறிவிடும். அந்த அச்சத்திலாம் இவர் இப்ப துண்டகானம் துணிய காணம் நடுங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த தமிழ் அமைப்புகளும் ஏனைய மனித உரிமை அமைப்புகளும் இந்த சோமரட்ன ராஜபக்சேயை கையில் எடுக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கு. இவனை கொண்டு ஜெனிவாவுல நிறுத்தணும். அடேப்பா, இப்ப நாங்க தொண்டகிளியை இது 6 பாட்டு 6 பாட்டு 7 8 எல்லாம் கத்துறோம். ஒரு ஒழுங்கான ஒரு தமிழ் அமைப்பு உண்டு இந்த விடயத்தை கையில் எடுக்காதா? எவ்வளவு எங்களுக்கு ஒரு மன கஷ்டம் இருக்கு பாருங்க. இந்த விடயத்தை யாராவது ஒரு தரப்பு கையில் எடுக்கணுமே. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இதுக்கு ஒரு விடுதலை இல்லையா? அப்ப செம்மணியும் இப்படியோ அடங்கி போகுதாங்க. என்ன கேட்டால் செம்மணியில இவர்கள் இப்படியோ போத்தி இழுத்து போத்தி படுப்பானுங்களானால் ஒன்றுமே நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எனவே இவர்கள் சரியான முறையில் தமிழ் தரப்பு ஒன்று கையாளப்படாத வரை செம்மணிக்கு விடிவு கிடைக்காது என்பதை மீண்டும் தண்டோரா தண்டோரா மூலம் அடிச்சு சொல்லுவேன். எனவே இது மிக ஒரு பாரிய விடயம். இது எங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு வலுவான ஆதாரம், வலுவான சாட்சி. இதை ஒரு சர்வதேச பொடியில கொண்டு அரங்கேற்றினால் மாத்திரம்தான் சரியான நீதி கையாளப்படும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி ஒரு தகுந்த ஆதாரத்தையும் சாட்சியம் கொண்டு ஜெனீவாவில் அரங்கேற்ற எமது தமிழ் தரப்புகள் முன்வர வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து நம்முடைய ஆதங்கத்தை முன்வைக்கின்றோம். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.